வணக்கம் மக்களே. என்ன மக்களே, நேத்து நைட்டு Divya போட்டு அரோரா அட்டி பொளந்து எடுத்துட்டாங்க போலயே. அரோராக்கான கேள்வி ஒண்ணுன்னு தரமான கேள்வியா இருந்துச்சு ப்ரோ. ஏன்னா நேத்துக்கான எபிசோட் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த எபிசோட் லாஸ்ட்ல அந்த ஸ்பான்சர் டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள ஒரு சண்டை வந்திருக்கும். அந்த சண்டையில நம்ம Divya வும் பாருவும் மாத்தி மாத்தி ஒரு மாதிரி மார்க் பண்ணிருப்பாங்க. அந்த மார்க்கிங்கை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது பாருவா இருந்தாலும் அவங்க ஒரு தடவை தான் பண்ணாங்க. ஆனா Divya பொறுத்த வரைக்கும் அந்த சண்டை ஃபுல்லாவே மார்க் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த விஷயம் கொஞ்சம் வீட்டுக்குள்ள பெருசா பேசப்பட்டுட்டு ஓகேவா, வீட்டுக்குள்ள எல்லாருமே அந்த டாபிக் எடுத்து பேச ஆரம்பிச்சாங்க. அதுல ஃபர்ஸ்ட் அரோரா தான் பிடிச்சி Divya உட்கார வச்சு பேசினாங்க. அப்ப அரோரா கேட்ட கேள்வி ஒண்ணுமே ரொம்ப தரமா இருந்துச்சு. அரோரா பக்காவா லாக் பண்ணி கேட்டாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள வினோத் அவர்கள் ஒரு தடவை நம்ம Divya ஆப்போசிட்ல ஒரு மாதிரி பாடி லாங்குவேஜ் வச்சு பேசும்போது அது Divya க்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்படி பண்ணாதீங்க, ரொம்ப மோசமா இருக்குது, என்ன பாடி லாங்குவேஜ்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகி சண்டை போட்டிருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஆப்போசிட்ல ஒருத்தவங்க பண்ணும்போது அது உங்களுக்கு ட்ரிகர் ஆகுது, அது கடுப்பாகுதுன்னா நீங்க இப்ப பாருக்கு ஆப்போசிட்ல பண்ணது தப்பு தானே, அப்ப நீங்க மட்டும் எதுக்கு மார்க்கிங் பண்றீங்கன்னு சொல்லிட்டு அரோரா போட்டு அடி பொளந்து எடுத்திருப்பா. நிறைய கேள்வி கேட்டா, கேட்ட கேள்விக்கெல்லாம் உண்மையா அவங்ககிட்ட பதிலே இல்லை. ஆனா Divya திரும்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க சைடு நியாயத்தை சொல்றேன்னு சொல்லிட்டு நேத்து நைட்டு போட்டு ஒரு மாதிரி அறுத்து தள்ளிட்டாங்க ப்ரோ. ஒரு மாதிரி அரோரா படுக்க போட்டு அறுத்துட்டாங்க. இருந்தாலும் அரோரா தனக்கான விஷயத்தை ரொம்ப தெளிவா பதிவு பண்ணிட்டா. ஓகே, ரொம்ப தெளிவா பதிவு பண்ணி EXPOSE பண்ணிட்டா. அதுக்கப்புறம் நைட் என்ன பண்றாங்கன்னா Vikram உம் கனியை பிடிச்சி வச்சு அவங்க கிட்ட அந்த விஷயத்தை சொல்லி அவங்க கிட்ட நியாயப்படுத்த ட்ரை பண்ணி போட்டு அறுத்து எடுத்துட்டாங்க. ஒரு ரெண்டு ரெண்டரை இருக்கும், 2.25 இருக்கும் நினைக்கிறேன் ப்ரோ. 2.25 வரத்துக்கு வெளியே பிடிச்சு உட்கார வச்சு நம்ம கனிக்கிட்டேன் Vikram பேசுறாங்க பேர்ல போட்டு கொடுமைப்படுத்திட்டாங்க. இதுல ஒரு கட்டத்துல Vikram டென்ஷன் ஆயிட்டார். Vikram டென்ஷன் ஆகி குறுக்க குறுக்க பேசி சண்டையே வந்துட்டு அங்க வந்து திரும்ப நம்ம Divya என்ன பண்ணிட்டாங்கன்னா Vikram ஆப்போசிட்ல சண்டே போட்டு உருண்டாங்க. ஏகப்பட்ட விஷயம் நடந்துச்சு. என்னென்ன விஷயம், Divya வந்து அவங்க மார்க் பண்ண விஷயம் எதுக்கு பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ 10 பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நேற்று நைட் அந்த பாருக்கும் Divya க்கும் நடந்த சண்டை நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இதுல பாரு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா அவங்க மார்க் பண்ணாங்க ஓகேவா. அவங்க பேசும்போது Divya நீங்க தான் பண்ணீங்க Divya ன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவங்க தான் பண்ணாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் அவங்க தான் பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் நம்ம Divya என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மார்க்கிங் மட்டும் தான் பண்ணாங்க. ஒரு மாதிரி நாக்க காமிக்கிறது, இப்படி பண்றது இப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அதை மட்டுமே பண்ணிட்டு ஃபுல்லாவே பாரு ட்ரிகர் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல பாரு ஃபுல்லா ட்ரிகர் ஆகி ஒரு மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பா பாத்துருப்பீங்க. பாரு ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகி உனக்கு உன்னை பார்த்து எனக்கு பயமா, எனக்கு என்ன பயம், எனக்கு என்ன பயம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திட்டு இருப்பாங்க. அதை தான் அந்த பீடியன்ஸ் எடுத்து போட்டு ஓஜி பாரு is back, பாரு வந்து ரிட்டர்ன் வந்துட்டாங்க, இனி அடிதான் சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. அங்க உங்க அக்கா உட்காந்து கதறிட்டு இருந்தா, டேய் உங்க அக்கா வந்து Divya பண்ண மார்க்கிங்ல வெறுப்பாகி ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகி உட்காந்து கதறிட்டு இருந்தாங்க. அதுவே தெரியாம ஓஜி பாரு இஸ் பேக்னு சொல்லிட்டு போட்டு நம்ம ஆட்கள் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்லன்னு தெரியல. அந்த வகையில அங்க Divya உண்மையா நிறைய மார்க்கிங் தான் பண்ணாங்க. ஃபுல் மார்க்கிங் மட்டும் தான் நடந்துச்சு ஓகேவா. அதுக்குன்னு நான் பாரு இதுக்கு முன்னாடி மார்க்கிங் பண்ணதில்லைன்னு சொல்ல மாட்டேன், அவங்க நிறைய நேரம் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த சண்டையில மார்க் பண்ணது நம்ம Divya தான். அப்போ மார்க் பண்ணி மார்க் பண்ணி ட்ரிகர் பண்ணதுனால நம்ம அரோரா பிடிச்சி கேட்கறாங்க. அந்த சண்டைலாம் முடிஞ்சு கொஞ்ச நேரம் கழிச்சு அரோரா என்ன பண்றாங்கன்னா பிடிச்சி உட்கார வச்சு எனக்கு ஒரு சில விஷயங்கள் பேசணும், இப்போ மார்க் பண்ணது தப்பு தானே, இப்போ நீங்க மார்க் பண்ணிருக்க கூடாதுல்ல, ஏன்னா இதுக்கு முன்னாடி வினோத் அவர்கள் உங்ககிட்ட பேசும்போது ஒரு சண்டையில எல்லாம் ஒரு மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜ் வச்சிருந்தான்னு சொல்லிட்டு நீங்க சண்டைக்கு போனீங்க. அப்ப நீங்க ஒருத்தர்ட்ட பேசும்போது உங்களுக்கு ஆப்போசிட்ல ஒருத்தர் அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கடுப்பா தானே இருந்துச்சு, உங்களுக்கு அந்த விஷயம் பிடிக்கல, நீங்க அந்த விஷயத்துல சண்டை தானே போட்டீங்க. அப்போ அதே விஷயத்த நீங்க இன்னொருத்தருக்கு பண்ணும்போது அவங்களுக்கு கடுப்பா தானே இருக்கும். அப்போ இதை நீங்க எப்படி பண்றீங்க எனக்கு புரியல. அப்போ உங்களுக்கு வரும்போது அது தப்புன்னு தெரியுதுன்னா இன்னொருத்தருக்கு வரும்போது அது கரெக்டா? இல்ல இல்ல, இப்போ உங்களுக்கு ஒருத்தவங்க பண்ணும்போது அது தப்புனா நீங்க அடுத்தவங்களுக்கு பண்ணக்கூடாது, அப்ப நீங்க பண்ணது தப்பு தான் சொல்லிட்டு அரோரா கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு நம்ம திவ்யாக்கான பதில் என்னன்னா, இல்ல நான் ஸ்டார்ட் பண்ணல, அவ தான் ஸ்டார்ட் பண்ணா, அவ தான் ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி இப்படி பண்ணா, அதுக்கப்புறம் நானும் சரி ஓகே அவ பண்ணான்னு சொல்லிட்டு நானும் பண்ணிக்கிட்டே இருந்தேன், அது எனக்கு தப்பா தெரியல. நான் மார்க் பண்ணனான்னு கேட்டா எனக்கு மார்க்கிங் மாதிரி தெரியல, நான் வந்து அவ பேசிட்டே இருக்கும்போது அவ என்ன ட்ரிகர் பண்ண ட்ரை பண்ணா, நான் வந்து ஃபுல்லா இக்னோர் பண்றதுக்காக சும்மா அப்படி பண்ணிட்டு இருந்தேன், அது எனக்கு மார்க்கிங் மாதிரியே தெரியலன்னு சொல்லிட்டு நம்ம Divya முட்டு கொடுக்குறாங்க. ஆனா அந்த இடத்துல அரோரா ஃபுல்லா போட்டு உடச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வீட்டுல பல இடங்கள்ல சண்டை நடக்கும்போது இந்த மாதிரி யாராவது பாடி லாங்குவேஜ் வச்சிருந்தா நீங்க சண்டை போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பண்றது தப்பு, இதெல்லாம் நல்லா இல்ல, இது என்ன பேச்சுன்னு சொல்லிட்டு நீங்க பண்ணிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்களே ஒருத்தவங்களுக்கு பண்ணும்போது அது ரொம்ப தப்பு, அதை நீங்க தான் புரிஞ்சுக்கணும். நீங்க அந்த இடத்துல நின்று பேசியிருந்தா கூட தெரியாது, ஆனா ஒரு மாதிரி இப்படி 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 காமிச்சிட்டு வர்றது ரொம்பவே தப்பு, அதை முத புரிஞ்சுக்கோங்க. சோ இங்க உங்க மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அரோரா போட்டு உடச்சிட்டா. இதுல நம்ம Divya பொறுத்த வரைக்கும் ஒரே இடத்துல தான் சுத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து இல்ல அவங்க பண்ணதுனால தான் நான் பண்ணேன், அவங்க பண்ணதுனால தான் நான் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல சுத்திட்டே இருந்தாங்க. இதுல அரோரா அவங்களுக்கான விஷயத்த பேசி முடிச்சிட்டாங்க, நீங்க பண்ணதான் தப்பு, நீங்க நிறைய மார்க் பண்ணிருக்கீங்க, சோ உங்க சைடு தப்பு இருக்குன்னு சொல்லி பேசி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் Divya என்ன பண்றாங்கன்னா நைட்டு வெளியே போயிட்டு நம்ம கனி Vikram ரெண்டு பேரையும் பிடிச்சி வச்சுட்டு சாப்பாடையும் போட்டு போயிட்டு உட்கார்ந்து பேசுறாங்க பேசுறாங்க பேசுறாங்க, போட்டு அறுத்து தள்ளிட்டாங்க. Vikram கிட்ட தான் Divya பேச ஆரம்பிக்கிறாங்க. Vikram கிட்ட என்ன சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஏன்னா Vikram வந்து அந்த டாபிக்கை கேட்டார், அந்த மார்க் பண்ண விஷயத்தை அவர் தான் கேட்க ஆரம்பிக்கிறாரு, தப்புன்னு சொல்லிட்டு அவர் தான் கேட்காரு. கேட்க ஆரம்பிச்சேன்னா Divya என்ன பண்றாங்கன்னா, ஓ புதுசா இந்த டாபிக் நீங்க வரீங்களா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் Vikram வரவே மாட்டாரு, இப்ப சடனா எனக்கான பிரச்சனைகள் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு Vikram ஆப்போசிட்ல பேசி Vikram கிட்ட அந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்றாங்க. பாருல ஒரு மாதிரி சுத்து சுத்துன்னு சுத்திட்டு இருந்தாங்க. அப்ப Vikram என்ன சொல்றாங்கன்னா, அவ தான் ஃபர்ஸ்ட் பண்ணா, எப்படி அவ தான் ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி இப்படி இப்படி கையை காமிச்சா, அதுக்கப்புறம் தான் நான் பண்ணேன். அது மட்டும் இல்லாம நான் ஒன்னும் அவகிட்ட வாண்டடா போய் அந்த மாதிரி பண்ணிட்டல, அவ அந்த கண்டென்ட்டை திருப்பி என்ன அடிக்க ட்ரை பண்ணா. ஏன்னா அந்த டாஸ்க்ல தோத்ததுக்கு நாங்க எல்லாரும் தான் காரணம், ஏதோ ஒரு வகையில நாங்க எல்லாருமே காரணமா இருக்கோம். ஆனா அவ அந்த கண்டென்ட்டை திருப்புறதுக்கு நான் தான் ஏதோ பண்ண மாதிரி என்கிட்ட திருப்பி விடுறா, அதனால நான் சண்டை போட்டேன். அதுல அவ வந்து அப்படி மார்க் பண்ணா நானும் பண்ணேன், இதுல எனக்கு தப்பு மாதிரி தெரியல, சடனா நீங்க தான் உள்ள வந்து கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு Vikram ஆப்போசிட்ல பேசிட்டாங்க. உடனே Vikram அந்த இடத்துல என்ன பண்றாருன்னா, சரிங்க நான் புதுசா உங்க டாபிக்குள்ள வரேன்னு சொல்லி வச்சுக்கலாம், ஓகேவா, நான் இத்தனை நாட்களா கேட்கல, 80 நாட்களா நான் வீட்டுல சும்மா தான் இருந்திருக்கேன், யார் பிரச்சனைக்கு போலன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா இந்த பிரச்சனை நான் கேட்டே ஆகணும், எனக்கு இந்த பிரச்சனை பத்தி தெரியணும், எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு உங்க சைடு தப்பு இருக்கு, நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க, மார்க் பண்ணது தப்பு தான், நீங்க அந்த மாதிரி ஓவரா பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு Vikram வந்து லாக் பண்றாப்ல. இருந்தாலும் Divya பொறுத்த வரைக்கும் அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க பாருல, எங்கேயோ சுத்திட்டாங்க. ஒரு 2-3 வார கண்டென்ட்டுக்கு சுத்துனாங்க, சுத்து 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 சுத்துன்னு சுத்தி எங்கெல்லாமோ போயிட்டு நீங்க தான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கீங்க, நீங்களும் தான் பல நேரங்களில் சண்டெல்லாம் போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எங்கெல்லாமோ சுத்திட்டாங்க. இதுல Vikram ஒரு கட்டத்துக்கு அப்புறம் டென்ஷன் ஆயிட்டு குறுக்க போயிட்டு இங்க ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க நான் பேசுறேன்னு சொல்லி போகும்போதுலாம், ஏங்க இப்படிதான் நீங்க பண்ணுவீங்க, யாரு பேசினாலும் இப்படிதான் குறுக்க வருவீங்களா, முக்கியமா நான் பேசினா அவனா குறுக்க வந்துட்டே இருப்பீங்களா, நான் சொல்ற விஷயம்லாம் உங்களுக்கு புரியாதான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி Vikram ஆப்போசிட்ல பேசி Vikram கிட்ட சண்டை வந்துட்டு, Vikram கிட்ட சண்டை வந்துட்டு. அப்ப Vikram அந்த இடத்துல என்ன சொல்லிட்டா அப்படின்னா, இங்க பாருங்க நான் தப்புன்னே வச்சுக்கலாம், ஆனா இந்த இடத்துல நீங்க எங்கேயோ சுத்திட்டு இருக்கீங்க, நான் கேட்டது இந்த கண்டென்ட் பத்தி மட்டும்தான், இந்த மார்க் பண்ண விஷயம், இந்த சண்டை விஷயத்த மட்டும்தான் நான் கேட்கிறேன், அது அது அதை மட்டும் தான் நான் கேட்கிறேன். நீங்க எங்கெல்லாமோ சுத்திட்டு இருக்கீங்க, ரெண்டாவது வாரம் நடந்த விஷயம், மூணாவது வாரம் நடந்த விஷயம் எங்கெல்லாமோ சுத்திட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வேண்டாங்க, இந்த மார்க்கிங் விஷயத்த மட்டும் பேசுங்கன்னா எங்க அக்கா கிட்ட கரெக்டான ஆன்சரே இல்லை, அவன் ஆன்சரே இல்லை, போட்டு படுக்க போட்டு அறுத்து தள்ளிட்டாங்க. இதுல கனி இடையில ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிட்டு அவங்க போய் டப்புன்னு பாடி ஆயிட்டாங்க. என்னன்னா இங்க Vikram வந்து ஆவுன்னா குறுக்க குறுக்க போயிட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க எங்கேயோ சுத்திட்டு இருக்கீங்க ஒரு நிமிஷம்னு சொல்லி கேட்கும் போதெல்லாம் Divya என்ன பண்ணிட்டாங்கன்னா, சும்மா இருங்க, சும்மா சும்மா குறுக்க வந்துட்டே இருக்காதீங்க, சும்மா சும்மா குறுக்க வந்து ஏதாவது பேசிட்டே இருப்பீங்களா, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, சும்மா சும்மா உள்ள வராதீங்கன்னு சொல்லிட்டு டப்புன்னு Divya சொல்லிட்டாங்க. உடனே கனி டென்ஷன் ஆயிட்டு எனக்கு ஒண்ணு சொல்லணும், நீங்க ரெண்டு பேரும் தான் பேசிட்டு இருக்கீங்க, மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க, நிறைய விஷயத்த நீங்க சொல்றீங்க, அப்ப அதுக்கு குறுக்க அவங்க வந்து ஏதோ கேட்கணும்னு நினைக்கிறாங்க, அப்ப உள்ள வந்து அவர் பேசுறாரு, உங்ககிட்ட கேட்டுதான் பேசுறாரு, அதை நீங்க பேசக்கூடாது, குறுக்க குறுக்க வராதீங்க, இதான் உங்களுக்கு வேலையா, இப்படிதான் நீங்க பண்ணிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி சொல்றது தப்புன்னு சொல்லிட்டு கனி ஆப்போசிட் பண்ணி பேசுறாங்க. உடனே கனிக்கு அவங்க ஒரு அடி, நீங்க சும்மா பேசாதீங்க கனி, நான் அவர்கிட்ட கரெக்டா தான் பேசிட்டு இருக்கேன், அவர் தான் ஒரு மாதிரி சுத்திட்டு இருக்காரு, நீங்க தான் சும்மா குறுக்க வந்து ஏதாவது பேசிட்டு இருக்கீங்க, நான் பேசுறது உங்களுக்கு புரியலையான்னு சொல்லிட்டு கடந்து சுத்திக்கிட்டே இருக்காங்க, கடந்து சுத்திட்டே இருக்காங்க. இதுல சிம்பிளா ஒண்ணு சொல்லிட்டா ப்ரோ, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு, இல்ல நான் சொல்ல மாட்டேன் ஓகேவா. ஆனா நேத்து அதிகமா மார்க் பண்ணது Divya தான், அதிகமா மார்க் பண்ணது Divya தான். சிம்பிளா சொல்ல போனா அவங்க வந்து அந்த டாபிக்கை வந்து ஒரு மாதிரி இழுக்கிறதுக்கு ட்ரிகர் பண்றதுக்கு பாரு அப்படி பண்ணிட்டாங்க. ஏன்னா பாருவை பொறுத்த வரைக்கும் அந்த கண்டென்ட்டை ஃபுல்லாவே Divya மேல தூக்கி வச்சிட்டாங்க, அந்த டாஸ்க்ல தோத்ததுக்கு காரணம் Divya தான் சொல்லிட்டு Divya தலையில தூக்கி வைக்கிறாங்க. அப்ப Divya அந்த இடத்துல அந்த டாபிக் விட்டு தப்பிக்கணும்னா ஒண்ணு பேசாம போகணும், இல்லாட்டினா இல்ல நான் அப்படி கிடையாது, இல்லாட்டினா அந்த இடத்துல என்ன பண்ணணும், இல்ல எல்லாருக்கான தப்பு தான் சொல்லிட்டு அதை நிரூபிக்க ட்ரை பண்ணணும், இல்லாட்டினா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடணும். ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு மாதிரி பாரு பாரு உன்னை பத்தி எனக்கு தெரியும் பாரு, நீ தான் பாரு நீ தான் பாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ண ஆரம்பிக்கும் போது ஆப்போசிட்ல பாரு ட்ரிகர் பண்ணி விட்டாங்க. இப்படி ஒரு மாதிரி பேசி ட்ரிகர் பண்ணிட்டாங்க. அதை புடிச்சு வச்சு ஃபுல்லா ட்ரிகர் பண்ணது Divyaக்கான தப்பு தான். அது Divya ஏத்துக்கிறாங்களோ ஏத்துக்காம போறாங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா அது Divyaக்கான தப்பு தான். எனக்கு தெரிஞ்சு இதை இன்னைக்கான எபிசோட்ல அட்ரஸ் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன், கண்டிப்பா எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா அடுத்தடுத்த வீடியோல அப்டேட் பண்றேன். நீங்க சொல்லுங்க, நேத்து நடந்த சம்பவத்துல யார் மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நேத்தெல்லாம் போட்டு அறுத்துட்டாங்க ப்ரோ, Vikramலாம் தெரிச்சு ஓடிட்டார் எம்மாடி எம்மான்னு சொல்லிட்டு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.